Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய அருமையான pineapple kesari தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கேசரி பிடிக்காதவங்க கூட அந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அல்வா மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க இப்போ இந்த சுவையான pineapple kesari எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கேசரி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் நான் ஒரு பத்து முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பாதி அளவுக்கு கோல்டன் கலரில் வறுபட்டு வரட்டும். இப்போ முந்திரி பாதி அளவுக்கு வறுபட்டு வந்த பிறகு நான் ஒரு பதினஞ்சு அளவு இருக்கும் உலர் திராட்சை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா இந்த பலூன் மாதிரி உப்பி வரும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உலர் திராட்சை நல்லாவே உப்பி வந்துருச்சு. கோல்டன் கலர் முந்திரியும் ஃப்ரை ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துகிட்டு அந்த நெய்யிலேயே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலுமே நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வாசனை வரும். லைட்டாக நிறமும் மாறி வரும். அது வரைக்கும் வறுத்து விடுக்கும். ரொம்ப கறியை விட்டக்கூடாது, லேசாக நிறம் மாறி வறுபட்டு வரணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்த பிறகு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பைனாப்பிள் எடுத்து நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வேக வைக்கிறதுக்கு அந்த பைனாப்பிள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்ம அப்படியே முழுசு முழுசாக போட்டால் சில பேருக்கு பசங்களுக்கு வாயில் கிடச்சிச்சின்னா பிடிக்காது. அதனால் மாதிரி நல்லா அரைச்சி தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த அந்த பைனாப்பிள் தண்ணி ரெண்டு கப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கப் அளவுக்கு நார்மல் தண்ணி, மொத்தமாக நமக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும் ஒரு கப்புக்கு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நம்ம நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதால கட்டி பிடிச்சி எல்லாம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. இந்த பைனாப்பிள் கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக தான் இருக்கும். இப்போ இது கூடவே நல்லா ஸ்வீட் செய்தாலுமே உப்பு சேர்த்தோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இந்த குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்கிறதால நான் இது கூடவே கொஞ்சமாக நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் அப்படியே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரவை வெந்து வந்துடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இந்த அளவுக்கு ரவை நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்த பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு ரவை நல்லா வெந்து வரும். இப்போ நான் இந்த கப்பாலே ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நமக்கு இலகி வரும். இது இலகி வந்துட்டு மறுபடியும் இறுகி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி மறுபடியும் வற்றி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ண ரிஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கும் போது நமக்கு ரொம்ப நேரம் அப்படியே மேலே அந்த பளபளப்போடு இருக்கும். நெய் சேர்த்தா நமக்கு நல்லா அந்த உருகி இறுகிட்டு நமக்கு அந்த மாதிரி பளபளன்னு இருக்காது. அதுக்காக தான் நீங்கள் விருப்பப்பட்டால் முழுக்க முழுக்க நெய் மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தளர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போவே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப இறுக்கமாக வச்சுருந்தீங்கன்னா ஆறி பிடிச்சா நமக்கு சாஃப்டாக இருக்காது. எடுத்த உடனே இறுகி போன மாதிரி ஆகிடும். இந்த பதம் வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆற விட்டுருந்தேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே விழுது பாருங்கள், தளதளப்பாக இருக்குது. இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா கேசரி கரெக்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.